ஹீரோவான KPY பாலா தன்னை ட்ரால் பண்ண எல்லாருக்குமே இப்போ டீசர் மூலியமாக பதிலடி கொடுத்துருக்கிறாரு. அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியினுடைய காமெடி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இப்போது ரசிகர்கள் எல்லாரையுமே கவர்ந்தவர் தான் KPY பாலா. கலக்கப்போவது யார் ஆரம்பிச்சு இப்போ குக்கு வித் கோமாளி ஷோ வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறையவே நிகழ்ச்சிகளில் தன்னுடைய காமெடினால மக்களை சிரிக்க வச்சிருக்கிறாரு. மேலும் ஒரு சில படங்கள்லையுமே சின்ன சின்ன காமெடி கதாபாத்திரங்களில் நடிச்சிருப்பார். அண்ட் இந்த மாதிரி தான் சம்பாதிக்கிற சொற்ப பணத்தை வச்சுக்கிட்டு வறுமையில் இருக்கிற மக்களுக்கு நிறையவே உதவிகள் செஞ்சுட்டு வராரு KPY பாலா. அவருக்காக இப்போ வாழ்த்துக்களுமே பாராட்டுகளுமே பயங்கரமாக குவிஞ்சிட்டு இருக்குது. இந்த நிலையில இப்போ பாலா ஹீரோவா அறிமுகமாகி இருக்கிறாரு. அந்த படத்துக்கு Gandhi Kannadi அப்படிங்கிற மாதிரி பெயருமே வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த படத்தினுடைய போஸ்டர் அண்ட் டீசர் வந்து வெளியாகி இருக்குது. டிவியில் பார்க்குறதே பெருசு, இதில் தியேட்டரில் வந்து இந்த முகத்தை வேற பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ட்ரால் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ட்ராலர்ஸ் எல்லாருக்குமே பதிலடி கொடுக்குற வகையில் இப்போ டீசரில் அந்த பதிலடி வசனமும் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாலா நடிச்சிருக்கிற அந்த டீசர் இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், பாலா நடித்த இந்த படத்தை யாரெல்லாம் தியேட்டரில் போய் பார்க்க போறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.